வணக்கம். Edison Talkies நேயர் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அதாவது மீளா துயரில் இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கேரளா வயநாடு, வயநாடுன்னு ஒரு ஊர் இன்னைக்கு வரைபடத்தில் இருக்குதா இல்லையான்னு தெரியல. வயநாடு மட்டும் இல்லை, அதை சுற்றி உள்ள ஒரு மூணு ஊர்கள். ஆ இயற்கை சீற்றத்தால், இயற்கை சீற்றையே அன்னமே அன்னையே தயவு செய்து பொறுத்துக்கொள். என் மண்ணும் என் மக்களும் இந்த மண்ணையும் இந்த காற்றையும் இந்த நீரையும் நம்பித்தான் வாழ்கிறார்கள். இதை நம்பித்தான் இருக்கிறோம். என்ன துயர் கண்டார்கள்? இரவு படுத்து விடியலை நோக்கி இருந்த மனிதர்கள் யாருமே எந்திரிக்கவில்லை. புதை மணல் புதைத்து விட்டது. வயநாடு என்ற ஒரு ஊரே அழிந்து விட்டது. தாயே அம்மா, சீற்றத்தால் தயவு செய்து என் மண்ணையும் மக்களையும் மண்ணோடு மண்ணாக மக்கிவிட்டாயே. என்ன கோபம், பொறுத்தருள் தாயே, இயற்கை அன்னையே. என் மண்ணும் என் மக்களும் என்னதான் பண்ணாங்கள் உனக்கு? ஒரே நாள் இரவு அத்தனை வரையும் அல்லவா அள்ளி கொண்டாய். ஏன்? போதும் தாயே, நிறுத்திக்கொள். நீ கோபப்பட்டால் தண்ணீராக வருகிறாய், காற்றாக வருகிறாய், நிலச்சரிவாக வருகிறாய். போதும், நாங்கள் தாங்க முடியாது. நாங்கள் உன்னை நம்பித்தான் இந்த எங்களோட உயிர் இயற்கை அன்னையே உன்னை நம்பித்தான் இருக்கிறது. நீயே எங்களை கொன்றால் நாங்கள் எங்கே போவோம்? எங்கே நாங்கள் போவது? உன்னை நம்பித்தான் என் மண்ணும் என் மக்களும் அன்று இரவு உறங்கினார்கள். காலை எந்திரிக்கும் போது அப்படி ஒரு ஊரே இருந்த வரலாற்று பதிவே இல்லை. ஹிஸ்டரியில என் மக்களையும் தோண்டி எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாக்கிவிட்டார். பொக்லின் எந்திரங்களும் அதாவது புல்டோசர்களும் என் மண்ணை மக்களை தேடிக்கொண்டிருக்கிறது. இப்ப கூட என் இனத்தான், என் இனத்தான் என்றால் சினிமாக்காரன் கலைஞன் தான், கலைஞன் தான். ஒவ்வொரு கலைஞனும் உணர்வுபூர்வமாக நிதிகளை கேரளா மாநிலத்திற்கு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கலைஞன் என்பவன் கூத்தாடிகள் என்று கூத்தாடிகள் கூத்தாடிகள் என்று சொல்வீர்களே, அந்த கூத்தாடிகள் தான் இன்று முன் வரிசையில் நின்று உதவி கொண்டு இருக்கிறார்கள். ஏன் மோகன்லால் அவர்கள், மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் அவர்கள் இன்று வயநாடு பகுதிக்கே சென்று அந்த மண், அதாவது மக்கி மக்கள் இருந்தால் தான் மக்களை பார்க்க மாண்டு விட்டார்களே மக்கள். இனி இவர்களை எல்லாம் எப்ப பார்ப்பது? ஒரு ஊர் அழிந்து போய்விட்டது. மூன்று ஊர். இயற்கை என்னையே போதும், நிறுத்திக்கொள்.